வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் adenomyosis பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து இன்னைக்கு நிறைய பெண்கள் நாற்பது வயதை கிராஸ் பண்ணவங்களுக்கு இந்த பிரச்சனையை நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவங்களுக்கு வந்து மெனோபாஸ் நிற்கிற ஸ்டேஜ் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகள்னால அவங்க இந்த ஒரு பிரச்சனைக்கு வராங்க. ஸோ அந்த நிறைய பிரச்சனைகள்னா என்ன, அடினோமயோசிஸ்னா என்ன, இது ரொம்ப ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா கர்ப்பப்பை வீக்கம். இந்த ஒரு வார்த்தையை ஸ்கேன் ரிப்போர்ட்டில் நம்ம நிறைய பார்க்குறோம். கர்ப்பப்பை வீக்கம் அப்படின்னா கர்ப்பப்பை வந்து அதோட அளவான சைஸ்லேருந்து வீங்கியிருக்கு. ஸோ அது எதனால வீங்கும்? உள்ள ஏதோ ஒரு வீக்கங்கள் ஏதோ ஒரு இடத்துல அதோட சைஸ்லேருந்து அது கூடியிருக்கு. அதோட காரணம் என்னவா இருக்கும்னா வீக்கங்கள் தான். ஸோ அங்கே வந்து வீக்கங்கள் இருக்குது, அதனால இந்த பிரச்சனை. ஸோ வீக்கங்கள் எதனால வந்திருக்குங்கிறத தான் நம்ம இங்கே பார்க்கணும். அதுக்கு சரியான காரணங்கள் சொல்லப்படலைனாலும் பொதுவாக எப்படி இருக்கலாம், இதோட சயின்ஸ் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் நம்மளுக்கு கருமுட்டை வந்து வெடித்து வெளிவரணும். வெளிவரதுக்காக சில நேரங்களில் அது கரு உண்டாகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம அதில் எண்டோமெட்ரியம் லேயர் இருக்குது கர்ப்பப்பைக்குள்ள. ஸோ அந்த லேயரில் ஒரு பெட்டு மாதிரி நல்ல ரத்தத்தாலான ஒரு பெட் வந்து ஃபார்ம் ஆகுது. ஸோ அந்த இடத்துல கரு உண்டாகலை அப்படின்னா அந்த லேயர் வந்து சரிஞ்சு வெளியில் வரணும். அப்படி வராமல் இருக்கிறதுனாலையும் பிரச்சனை இது வரலாம். இல்லை கரு முட்டைகள் நிறையா ஒன்று தான் ஆக்சுவலாக வந்து வளரணும் ஒவ்வொரு மாதம். அப்படி இல்லாமல் அதிகப்படியான ஹீட்னால உடம்புல அதிகமான முட்டைகள் வந்து ஆனால் அது வந்து சரியாக வெளிவராமல் வெடிக்காமல் ஸோ அதோட விஷயம் வந்து தங்குறதுனாலையும் இப்படி இருக்கலாம். இல்லை பீரியட்ஸ் டைமில் ரொம்ப அதிகமாக வந்து எக்ஸசைஸ் வேலைகள் ரொம்ப அதிகமாக பண்ணும்போது பீரியட்ஸ் அதிகமாக போகாமல் இருந்து இருந்து ஒவ்வொரு மாதங்களும் அந்த கலெக்டான அந்த தேவையில்லாத பிளட் வந்து எண்டோமெட்ரியம் லேயர் மேலே படிஞ்சு ஸோ சைஸ் பெருசாகி அதனால கர்ப்பப்பை வீங்கிறதுனாலவும் இருக்கலாம். ஸோ ஒட்டுமொத்தமாக ஏதோ ஒரு தங்குதல் உடம்போட ஹீட்னால தான் அது நடக்குது அப்படிங்கிறது தான் எங்களோட அக்குபஞ்சரோட வியூ. ஸோ அதுக்கு சயின்ஸ் வந்து இன்னும் அவ்வளோ கரெக்டாக இதுதான் அப்படின்னு சொல்லலை. ஸோ பட் இருந்தாலும் இந்த மாதிரி தான் இருக்கணுன்ற ஒரு வியூ இருக்குது. அது வந்து ஒரு கிளை கிளினிக்கலாக தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி அக்குபஞ்சரில் பார்த்தீங்க அப்படின்னா உடம்போட ஹீட்டை, ஸோ பாடி ஹீட்டை கரெக்டாக வச்சுருந்து அந்த நேரங்களில் கொஞ்சம் ஓய்வு கொடுத்துருந்தோம் பீரியட்ஸ் டைமில் அப்படின்னா இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் வராமல் தவிர்க்கலாம் அப்படிங்கிறது தான் அக்குபஞ்சரோட கொள்கைகள். ஸோ அந்த விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒன்ஸ் வராமல் தடுக்கிறதுக்குன்னு ஒரு வழி பார்க்கணும்.
ஓகே, அதுக்கு நான் சொல்கிறேன். சப்போஸ் இப்போ உங்களுக்கு அடினோமயோசிஸ் இருக்குது அப்படின்னாலும் அதுக்கும் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக எடுத்த உடனே சர்ஜரின்ற லெவலுக்கு போக வேண்டாம். சர்ஜரியை விட இதில் வந்து க்ளீன் பண்ணி எடுக்கிற ஒரு விஷயம்தான் நடக்கும். ஸோ அதுக்கும் எடுத்த உடனே போக வேண்டியதில்லை. பட் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஹோம் ரெமெடிஸ். அது முடியாத பட்சத்தில் பெயின் அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மருத்துவரை நீங்கள் அணுகணும். ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்குது இந்த இதில் சிம்டம்ஸ். ஸோ இந்த இதுக்கு என்ன சிம்டம்ஸ் இருக்க போ இருக்கும் அப்படின்னா ஹை ப்ளீடிங் இருக்கும், ரொம்ப அதிகமான உதிரப்போக்கு இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அப்போ அந்த ஏழு நாட்களில் அந்த உதிரப்போக்கு ரொம்ப போகிறத நல்ல முறையில், அதாவது மாத்திரை போட்டு இல்லாமல் உடம்புக்கு என்ன பண்ணால் என்ன சுவை கொடுத்தா அதை கண்ட்ரோல் பண்ணலாம், என்ன சத்து கொடுத்தா அந்த ஹை ப்ளீடிங்கை அந்த நேரத்தில் அந்த வீக்கங்களை குறைச்சி அந்த ப்ளீடிங் வந்து அதிகமாக போகிறத கண்ட்ரோல் பண்ணலாம், கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகும். ஸோ அதுக்கு என்ன சுவை தேவையோ அதை நம்ம அந்த ஒரு வாரத்தில் மட்டும் கொடுத்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம உதவி பண்ணலாம். ஸோ அந்த ஒரு வாரம் அது எடுக்கிறது மூலமாகவே கூட அடுத்தடுத்து அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ எண்டோமெட்ரியம் லேயர் பொறுத்த வரைக்கும், இந்த அடினோமயோசிஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரே நாளில் ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதம் நான் இந்த ரெமெடி எடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு அது அப்படியே சரியாயிருங்கிறது கிடையாது. இதை நம்ம மேனேஜ் தான் பண்ணணும், அதை கம்ப்ளீட்டாக வெளியே எடுக்கணுன்ற அவசியமும் கிடையாது. இதை ஒவ்வொரு மாதங்களும் நீங்கள் அப்படியே மேனேஜ் பண்ணி கொண்டுட்டே போகும்போது ஒரு பீரியட் நாற்பதுக்கு மேலே தான் நம்ம நிறைய பார்க்குறோம். ஸோ அப்போ ஒரு பீரியட் மெனோபாஸ் வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கர்ப்பப்பை சுருங்க ஆரம்பிச்சிடும். சுருங்க ஆரம்பித்ததுக்கப்புறம் உங்களுக்கு பல்கி யூட்ரஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அப்போ கடைசி ரெண்டு மூணு மாதங்கள் நிறைய ப்ளீடிங் போகி அதுக்கப்புறம் வீக்கங்கள் வந்து வ கர்ப்பையை சுருங்கும் போது வீக்கங்களும் ஆட்டோமேட்டிக்காக வத்த ஆரம்பிச்சிடும். ஸோ இருந்தாலும் பிரச்சனைகள் ரொம்ப இருக்குன்னா அவங்க மருத்துவரை அணுகுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இது மெனோபாஸ்ன்னு நினச்சி ப்ளீடிங் வரலன்னு ஒரு சிலர் இருந்து அது அப்படியே விடுறதுனாலையும் அதுக்கப்புறம் ஐம்பது வயசுக்கு மேலே பிரச்சனைகள் வந்து யூட்ரஸ் எடுக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால மெனோபாஸ் வந்தாலும் உங்கள் மருத்துவரை அணுகி உண்மையிலே வந்து எனக்கு ப்ளீடிங் ஸ்டாப் ஆயிருச்சா இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைனால தான் எனக்கு இப்படி இருக்காங்கிறத நீங்கள் பாருங்கள். அது பெண்கள் நிறைய பேர் தவறு பண்ணுறாங்க, அவங்களாவே நின்றுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. ரொம்ப ரொம்ப இந்த இடத்துல இம்பார்ட்டன்ட். அப்படி ஒரு முடிவு வராதிங்க, போய் உங்கள் மருத்துவரை அணுகி முடிவு பண்ணுங்க. அதை மட்டும் இந்த இந்த எண்டோ இந்த மாதிரி அடினோமயோசிஸ் இருந்தாலும் சரி, மெனோபாஸில் இருந்தாலும் சரி, ஒரு பாயிண்ட்டாக நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இப்போ கர்ப்பப்பையை சுத்தப்படுத்தணும். அதுக்குரிய ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன், ஒன்றுமே பெரிய விஷயம் கிடையாது.
ரொம்ப ஈஸியாக நம்மளால் எடுக்க முடியுது. நான் மொதல் வந்து கருப்பை சுத்தத்துக்கு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ரெகுலராகவே எப்படி நீங்கள் வந்து இது மாதிரி வராமல் தடுக்கலாங்கிறதுக்கும் நான் வழிகள் சொல்கிறேன். இருந்தாலுமே அதை ஃபாலோவும் பண்ணலாம், அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஸோ இப்போது ரெகுலராகவே காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கிறதுக்குரிய ஒரு அரு மருந்து நான் ஒன்று சொல்கிறேன். நீங்கள் வந்து டீ காஃபியை மொதல் விட்டுருங்க. சரி, சப்போஸ் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்க முடியலன்னா ஒரு பதினோரு மணிக்காவது குடிக்கிற ஒரு பானம் நான் சொல்கிறேன். ஒரு சில் தேங்காய் போடுங்க. அதில் மொதல் ஒரு தேங்காய் பால் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இன்னொரு இன்னொரு இதில் வந்துட்டு ஒரு கைப்பிடி கரு நம்மளோட கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு கிராம்பு, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக மஞ்சள் தூள். இது எல்லாமே என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் சப்ளை அதிகப்படுத்தி அயன் இன்க்ரீஸ் பண்ணிச்சுன்னாவே கருவேப்பிலை ஆக்சிஜன் சப்ளை வந்து உங்கள் யூட்ரஸ்க்கு நல்லா போகும். அதன் மூலமாக உள்ளே இருக்கிற இன்ஃபெக்ஷன்ஸ், இன்ஃப்ளமேஷன்ஸ், அதாவது வீக்கங்களை ஆத்திரத்தன்மை மஞ்சள் தூளுக்கும் ஏலக்காய்க்கும் இருக்குது. ஸோ அது ரெண்டும் ஏலக்காய் அண்ட் முக்கியமாக கிராம்பு. ஸோ இந்த மூணுக்குமே வந்து வீக்கங்களை சரி பண்ணுற தன்மை இருக்குது. ஸோ இதை மூணையும் போடுங்க. கருவேப்பிலை இன்னொன்று வந்து துவர்ப்பு கசப்பு, அதுக்கு கருவேப்பிலை கரு நம்மளோட கருப்பையவே வந்து நல்லா பலப்படுத்தி தேவையில்லாத கழிவுகளையும் வெளியேற்றுற தன்மையும் இருக்குது. ஸோ இந்த விதத்தில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த வீக்கங்கள் எல்லாமே வத்த ஆரம்பிக்கும். எவ்வளோ நாள் எடுக்கணும்? கரெக்ட், உங்களுக்கு அந்த பெயின் வந்து பீரியட்ஸ் டைம் குறையணும், ப்ளீடிங் போகிறது அவ்வளோ அதிகமாக போயிட்டு இருந்த அந்த ஒரு ரேஷியோ குறையணும். அப்படி குறைய ஆரம்பிச்சிருச்சுனாலே உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு வந்து அது சரியாயிட்டு வருது அப்படின்னு. ஸோ நம்மளோட இதுக்கு மூணு மாதமாவது தொடர்ச்சியாக எடுக்கணும். ஏதோ வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் விடலாம், ஒரு நாலு நாளாவது தொடர்ச்சியாக எடுக்கணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுத்தால் ரொம்ப நல்ல விஷயங்கள். ஸோ தினமுமே வந்து முதல்ல ஒரு ஒரு சைக்கிள் ஒரு ஒரு மாதம் வந்து தொடர்ச்சியாக எடுக்கலாம். அதுக்கப்புறம் தேவைப்படும் போது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நீங்கள் எடுக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இதை தவிர இதுக்கு வந்து வேறு எந்த சத்துக்களுமே தேவையில்லை. இந்த மொத்த இதுலேயே அவ்வளோ சத்துக்கள், அந்த ஒரு கருவேப்பிலையே வந்து அவ்வளோ சத்து கொடுக்குது கருப்பைக்கு தேவையான ஒரு விஷயத்த. ஸோ இது ஒரு பொடி வந்து ஒரு விஷயம் வந்து ரெகுலராக பண்ணுங்கள். ஸோ நான் சொன்ன மாதிரி அரைச்சி எடுத்துட்டு அதை தேங்காய் பாலில் போட்டு மறுபடியும், அதாவது அரைச்சி தண்ணியாக எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை தேங்காய் பாலோட மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ஏன்னா தேங்காய் பால் ஒரு நல்ல ஃபேட், அந்த நல்ல ஃபேட் வந்து உங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் கரெக்ட் பண்ணும். நம்மளோட எல்லா ஹார்மோன்ஸுமே நல்ல கொழுப்புல இருந்து தான் ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ ஹார்மோன் இம்பேலன்ஸையும் கரெக்ட் பண்ணும். ஏன்னா உங்கள் பாடியில் கண்டிப்பாக இந்த மாதிரி பல்கி யூட்ரஸ் இருக்கும்போது ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் லெவல் வந்து மேட்சாக இருக்காது. ஸோ இம்பேலன்ஸ் இருக்கும். ஸோ அதை வந்து ரொம்ப அருமையாக இந்த தேங்காய் பால் புண்களையும் ஆற்றும். எந்த இடத்துல இருந்தாலும் அது கருவேப்பிலையோடு சேரும்போது அவ்வளோ அருமையான அருமருந்து. ஸோ நிறையா பேர் இதை எடுத்து பலன் பெற்றிருக்காங்க. ஸோ நீங்களும் அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து ஓகே, நான் வந்து இப்போ எடுக்கிறேன்.
எனக்கு இப்போது ப்ளீடிங் அதிகமாக இருக்குது இந்த ஒரு அடினோமயோசிஸ்னால, அப்போது அந்த ஒரு வாரம் மட்டும் ப்ளீடிங் ஸ்டார்ட் ஆன நாள்லேருந்து ப்ளீடிங் முடிகிற நாள் வரைக்கும், பீரியட்ஸ் முடிகிற நாள் வரைக்கும் நான் சொல்கிறத எடுத்துக்கோங்க. அப்போது உங்களுக்கு ஓவர் ப்ளீடிங் வந்து கண்ட்ரோல் ஆகும். வாழைப்பூ ஒரு நாலு, ஒரு கொத்து இருக்கும் இல்லையா, ஒரு நாலு எடுத்துக்கோங்க. இதை வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பச்சையாக அரைச்சி குடிச்சிடுறாங்க. அதுதான் இந்த விஷயத்துக்கு தப்பாகுது. ஸோ இந்த இடத்துல பச்சையாக கண்டிப்பாக அரைச்சி குடிக்கக்கூடாது. அதை வந்து இட்லி பானையில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை மிக்சியில் போட்டு அரைச்சி அது கூட மோரும் கொஞ்சமாக உப்பு மிளகு போட்டு குடிச்சு பாருங்க. அன்னைக்கு மொதல் நாள் குடிக்கும் போதே உங்களோட பீரியட்ஸ் ஃப்ளோ வந்து அந்த ரொம்ப நிற்க முடியாமல் ஓவராக போகுது பார்க்குறோம். ஸோ அது வந்து நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். இப்போ ஒரு வாரம் தொடர்ச்சியாக குடிக்கும்போது உங்கள் கருப்பையும் வந்து பலம் பெறும். அப்போ அடுத்து இந்த மாதிரி ஓவர் ப்ளீடிங் வராமல் இருக்கிறதுக்கும் அது உதவி பண்ணும். ப்ளஸ் அந்த டைம் ப்ளீடிங்கையும் குறைச்சி நீங்கள் அனிமிக் ஆகுறதையும் அது வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ இது எடுக்கும் போதே நீங்கள் காலையில் நான் சொன்ன அந்த கறிவேப்பிலை நம்ம குடிக்கிறோம் இல்லையா, தேங்காய் பால்ல, அதையும் எடுக்கணும் அந்த ஒரு வாரத்துலையும். அப்போ உங்கள் உடம்புல டயர்ட்னஸ் அப்படிங்கிறதே வராது, கருப்பையும் நல்லா க்ளீன் ஆகும். ஆனால் அதுக்காக ஓவர் ப்ளீடிங்கும் கண்டிப்பான முறையில் ஆகாது. ஸோ இந்த இது ஒரு வாரம் மட்டும், இது தொடர்ச்சியாக வந்து நூறு நாட்கள் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. ஸோ இந்த ரெண்டும் உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறப்போ, இதே இது எனக்கு ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது, இப்போவே எனக்கு வந்து கொஞ்சம் வந்து பெயின்லாம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அப்போவே என்ன பண்ணிருங்க அப்படின்னா சோற்றுக்கற்றாழை ஜூஸ், அது வந்து இன்றைக்கி வந்து நல்ல ப்ராடக்ட்ஸ் கிடைக்குது. இல்லை நீங்கள் வந்து அதை பல்ப் எடுத்து நல்லா ஒரு பதினாலு தடவை கழுவி அதை மோரில் அடித்து உப்பும் மிளகும் போட்டு இதே மாதிரி ஒரு பதினோரு மணிக்கு பீரியட்ஸ் நின்ன அன்னைக்குலேருந்து பதின பதிமூணு நாள், அதாவது பதினாலாவது நாள் எடுக்கக்கூடாது, பதிமூணு நாள் பீரியட்ஸ் நின்ன நாள்லேருந்து பதிமூணு நாள் எடுத்துகிட்டு வாங்க. பதினாலாவது நாள்லேருந்து அடுத்து இருபத்தெட்டாவது நாள் வரைக்கும் நெல்லிக்காவுடைய ஜூஸ், ஒரு ரெண்டே நெல்லிக்காவை போட்டு உப்பு மிளகு, சளி பிடிக்கும்னா உப்பு மிளகு போடலாம், இல்லைன்னா தேன் போடலாம். ஸோ போட்டு அடித்து நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. ஏன்னா மொதல் பதினாலு நாள் நம் ப பேலன்ஸ் பண்ண வேண்டியது நம்ம உடம்புல ஈஸ்ட்ரோஜன், அடுத்த பதினாலு நாள் பேலன்ஸ் பண்ண வேண்டியது வந்து ப்ரொஜெஸ்ட்ரான். ஸோ இந்த ரெண்டுக்கும் இந்த சோற்றுக்கற்றாழையை கடைசி வரைக்கும் எடுத்துடக்கூடாது. அதே மாதிரி முதல்ல இருந்தே வந்து நெல்லிக்காவையும் எடுக்க வேண்டாம். ஸோ இது மாதிரி நீங்கள் ரெகுலராக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அந்த ஒரு முட்டை மட்டும் வளர்ந்து வெடிக்கும். நிறைய உடம்பு சூடாகி நிறைய முட்டைகள் வந்து இது மாதிரி வெளியேறாமல் உள்ளே தங்குதலும் இருக்காது, வளர்ச்சி அடையாமல் அப்படியே இருந்து பிசிஓடி பிசிஎஸ், ஏன்னா அதுதான் இதோட முதல் முதல் ஸ்டெப். ஸோ அது மாதிரி வராமல் இருக்கிறதுக்கும் இந்த சோத்துக்கத்தாழையும் இந்த நெல்லிக்காவும் சேர்ந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இப்போ பெயினில் இருக்காங்கனாலே அவங்களுக்கு ஃப்யூச்சரில் இந்த எண்டோமெட்ரியம் இல்லை அடினோமயோசிஸ் பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த சோத்துக்கத்தாழை இந்த ஒரு பதிமூணு நாளும் அதுக்கப்புறம் பதினாலாம் நாள்லேருந்து நெல்லிக்காய் ஜூஸும் கொடுத்துட்டு வரலாம். அண்ட் கருவேப்பிலை தேங்காய் பால் போட்டும் தாராளமாக கொடுக்கலாம். ஸோ அப்படி அப்படி கொடுத்தீங்கன்னா ஃப்யூச்சரில் இந்த பிரச்சனைகள் வராது. நீங்களும் இப்பையும் அதை எடுக்கலாம். இந்த தேங்காய் பால் எடுத்துகிட்டு இருந்தால் கூட காலையில் எம்டி ஸ்டொமக்கில் கூட இந்த ஆலோவேரா எடுக்கலாம். இல்லை ஒரு நாள் இதுவும் ஒரு நாள் சோத்துக்கத்தாழையும் எடுக்கலாம். அதே மாதிரி இங்கிட்டு வரும்போது நெல்லிக்காய் ஜூஸும் இந்த தேங்காய் பால் அந்த ஒரு விஷயங்களையும் ஆல்டர்னேட் டேஸ் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். ஸோ எல்லா நாளும் எல்லாம் எடுக்கணும்னு இல்லை, ஆனால் இது எல்லாத்தையும் ஒரு டச்சில் வச்சு அதோட அதோட விஷயம் என்னென்னா உடம்ப குளிர்விக்கிறோம். குளிர்விக்கிறது மூலமாக இந்த ஒரு பிரச்சனைகளை வந்து நீங்கள் தவிர்க்கலாம். உடம்புல ஆக்சிஜன் சப்ளையும் நம்ம அதிகப்படுத்துகிறோம். இதுதான் விஷயம். ஸோ இதை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பான முறையில் ரிசல்ட் இருக்கும். அடினோமயோசிஸ் பார்த்து ரொம்ப பயப்பட வேண்டாம். ரொம்ப தீவிரமாக போகுதுன்னா உங்கள் மருத்துவரை நீங்கள் அணுகலாம். ஓகே, இதுக்கு முத்ராவும் அக்குபஞ்சர் புள்ளிகளும் இருக்கா அப்படின்னா இருக்கு. ஆனால் அந் இதுக்கு வந்து ரொம்ப கலெக்டிவாக, அதாவது ரெண்டையுமே கனெக்ட் பண்ணி ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதாவது இதை வந்து நீங்கள் வந்து அக்கு முத்ரான்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ என்னோட அனுபவத்தில் அந்த பீரியட்ஸ் அந்த அதிகமாக போகிறப்பையும் சரி, ரெகுலராகவே இந்த பிரச்சனைக்கும் சரி, நீங்கள் இப்போ நான் சொல்ல போகிற முத்ராவையும் இந்த முத்ராலே சேர்ந்து அக்குபஞ்சர் புள்ளிகளையும் ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் ஆதி முத்ரா. ஸோ ஆதி முத்ராவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்துக்கு இருந்தாலும் முக்கியமான ஒரு யூஸ் வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸை கரெக்ட் பண்ணுது. ஏன்னா இது நீர்பூதம் நெருப்பு பூதம் சம்மந்தப்பட்டு இதில் ஒர்க் பண்ணுது. ஸோ இந்த பெருவிரல் கொண்டு வந்து சுண்டு விரலுக்கு அடியில் வைக்கணும். ஏன்னா இது வந்து நீர்பூதம். நீர்பூதத்தை கூட்டுறோம், நம்ம நல்லா வச்சு அமுக்கி மீதி நாலு விரலையும் இப்படி மடக்கிறோம். ஸோ மித்த எல்லா பூதங்களையும் மி ஆக்சுவலாக வந்து குறைக்கிறோம். ஏன்னா ரொம்ப அதிகமாக சூடு இருக்குனாலே இந்த எல்லா பூதங்களுமே அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதை குறைக்கிறோம். ஸோ இப்படி செஞ்சுட்டு நான் சொன்னேன் இல்லையா அக்குபஞ்சர் புள்ளிகள். ஸோ இந்த க்ரீஸில் மூணு புள்ளிகள் இருக்குது, L U nine, P C seven, H seven. So இந்த மூணு புள்ளிகளுமே நம்மளுக்கு ரத்த ஓட்டத்துக்கும் நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவல் குறைக்கிறதுக்கும், ஏன்னா ஸ்ட்ரெஸ் லெவல் வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்துடுது. ஸோ அதனால இந்த முத்திரையை வச்சுக்கிட்டே இந்த மூணு புள்ளிகளையும் தூண்டணும்.
முத ஃபர்ஸ்ட் வந்து இந்த முத்திரை இப்படி உள்ளே வச்சுட்டு இந்த புள்ளிகளை வந்து இதே மாதிரி ஒரு பத்து தடவை தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த ரெண்டு கையிலையுமே இந்த முத்ராவை மட்டுமே வச்சு பத்து நிமிஷம் செய்யணும். இதே மாதிரி ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை கொஞ்சம் வயிறு எம்டியாக இருக்கும்போது எப்பயுமே பீரியட்ஸ் டைமும் பண்ணுங்க, மீதி நாளும் பண்ணும்போது அந்த ரெமெடிஸோடு சேர்ந்து இதையும் நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக பீரியட்ஸ் டைம் பண்ணும்போது அந்த பெயின் வந்து நல்லா குறையிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அப்ரோச் தான். ஒரு அக்கு முத்ரா அப்படிங்கிறது ஒரு முத்ராவையும் அக்குபஞ்சரையும் கனெக்ட் பண்ணியிருக்கிற ஒரு விஷயம்தான். நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு நீங்கள் அடைஞ்ச பலன் வந்து எனக்கு தயவுசெய்து கமெண்ட்டில் கொடுங்க. ஏன்னா அப்போ தான் நிறைய பேர் அந்த கமெண்ட் பார்த்து ஓகே இது உண்மைதான் நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் செய்யறதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. அது கண்டிப்பாக அடுத்தவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு உதவியாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் ரொம்ப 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 உபயோகமாக இருக்கும். அண்ட் இன்னைக்கு நிறைய லேடிஸ்க்கு தேவைப்படுற ஒரு விஷயம். இதோடு சேர்ந்து நான் நிறைய கருப்பை பலப்படுத்துகிற விஷயங்களுக்கு நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ அது எல்லாத்தையுமே நீங்கள் கூகுள் ப்ரௌஸ் பண்ணி பாருங்கள். எல்லா வீடியோஸுமே நீங்கள் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.